வணக்கம். கற்பது tamil நிகழ்வில் Kuralin Kural நிகழ்ச்சியில் தினமும் ஒரு திருக்குறளோடு உங்களை சந்திக்கிறோம். நாக்கு ஒரு அற்புதமான உறுப்பு என்று உடற்கூறியல் நிபுணர்கள் சொல்லுகிறார்கள். ஏன் நாக்கு புத்திசாலித்தனமான உறுப்பு ஏனென்றால் அது வெளிப்படுத்துகிறது உங்களை. ஏன்னா நாக்கு என்ன வேணா பேசிடும், ஆனால் பல பேர் இப்படியெல்லாம் பேசுனா பல்ல உடைச்சிருவேம்பாங்க. நாக்கு பண்ணின தப்புக்கு பல்லுக்கு தண்டனை. அப்படித்தானே பல நேரங்களில் நடக்குது. ஒருத்தர் தப்பு செய்கிறார், இன்னொருத்தருக்கு தண்டனை வந்துடுது. எனவே தோழர்களே, தோழியரே, பேச்சு அது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம். பேச்சினால தான் எல்லாம். பேச்சு அதனுடைய வெளிப்பாடு மூலம் எதுன்னா நாக்கு. வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இலாத சொலல். தீமை இல்லாத சொற்கள், அப்ப அதுதான் வாய்மை. வாய்மைனா உண்மை. உண்மைனா என்ன? யாதொருவரையும் தீமைப்படுத்தாத, யாவர் மனதையும் புண்படுத்தாத சொற்களை சொல்லுதல். சில நேரங்களில் அது உண்மையாக கூட இல்லாமல் இருக்கலாம். அதுதான் வாய்மை. உதாரணமா இப்போ ஒரு வெறியோட அப்பா பையனை மிரட்ட வர்றார், அடிக்க கூட வரலாம். அப்பா உடனே அம்மா என்ன பண்றாங்க? எங்க பையன்? அப்பா கேட்கிறார். அம்மா தெரியலையே, எங்கேயோ வெளியே போயிட்டான் போல இருக்கு. இங்க இல்லைங்க, பையன் உள்ளதான் இருக்கிறார். ஆனா அப்பாவை அம்மா அப்படி பதில் சொல்லி அவருடைய கோபத்தை குறைக்கிறாங்க. ஏன்? அப்ப அது உண்மை இல்லையே. அப்படி சொல்லலாமா? சொல்லலாம். வாய்மை எனப்படுவது யாதெனின் அப்படின்னா என்ன? யாதொன்றும் தீமை இலாத சொலல் அப்படிங்கிறது தான் இந்த குறளினுடைய அர்த்தம். மகாத்மா காந்தியை உண்மைக்கு உதாரணமாக சொல்லுகிறார்கள். இளைய தலைமுறையே, நீங்கள் கட்டாயம் படிக்க வேண்டிய புத்தகம் சத்திய சோதனை. அவசியம் நீங்க படிக்கணும். படிப்பீங்க தானே? இப்பொழுதெல்லாம் நிறைய நேரம் இருக்கிறது உங்களுக்கு படிப்பதற்கு. அதனால சத்திய சோதனை இணையத்திலே கிடைக்கிறது, படித்து பாருங்கள்.
அப்ப புரியும் உண்மைனா என்ன, வாய்மைனா என்ன, சத்தியம்னா என்ன. சத்தியத்தை நீங்கள் காத்திருந்தால் சத்தியம் உங்களை காத்திருக்கும். உண்மை, நேர்மை, வாய்மை. அப்ப வாய்மை அப்படிங்கிறது வாயினுடைய ஒரு பெருமை. வாயினுடைய ஒரு பெருமை தான் வாய்மை. வாய் என்கிற உறுப்பு அதுதான் சொற்களை வெளியிடுகிறது. உடற்கூறியல் நிபுணர்களை கேட்டு பாருங்கள், சொற்கள் தெளிவாக வர வேண்டுமென்றால் சொற்களுக்கு பற்கள் முக்கியம். நாக்கு மட்டுமல்ல, பற்களும் முக்கியம், நாவும் முக்கியம். அதனால்தான் பல் இல்லாமற் போனால் பலருக்கு சொல் இல்லாமற் போகிறது. பல் போனால் சொல் போச்சு என்பார்கள். அது பலருக்கு தெரியாது. நாக்கு என்ற ஒன்று நன்றாக இருந்தால் பேச்சு நன்றாக வருமே என்று தப்பாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அதுதான் பெரிய தவறு. அந்த நாக்கு வாய்மையை பேச வேண்டும், சொற்களிலே உண்மை இருக்க வேண்டும், ஈரம் இருக்க வேண்டும். அதனால தான் பாருங்க, வாய் என்கிற பெட்டிக்குள்ள நாக்க ஈரமான இடத்துல இயற்கை வச்சிருக்கு. நாக்கு எப்பொழுதுமே ஈரமாக தான் இருக்கும் இல்லைங்களா? அப்படி அது உலர்ந்து போனால் உடம்பு சரியில்லை என்று அர்த்தம். அதனால்தான் திருவள்ளுவர் வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொலல் அப்படிங்கிறார். சொற்களால நம்ம கஷ்டப்படுத்திடலாம். சொற்கள் இருக்கே, அது காது வழியாக புகுந்து, தயவு செய்து கவனிச்சு கேட்டுக்கோங்க, மூளையை தாக்கும். காது வழியாக புகுந்து மூளையை பாதிக்கக்கூடியது இந்த சொற்கள். சொற்கள் தாங்க. அப்ரஹாம் லிங்கன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கெட்டிஸ்பர்க் என்கிற இடத்திலே அவர் வெளிப்படுத்திய சொற்கள் தான் அவருக்கு வெற்றிக்கு மூலமாக அமைந்தது. தந்தை பெரியாருடைய சொற்கள் தான் இந்த சமூகத்தை புனரமைத்தது அல்லது செழுமைப்படுத்தியது. இங்கே நிலவி வந்த ஜாதி கொடுமைகளை மாற்றியது தந்தை பெரியாருடைய சொற்கள். ஆகவே சொற்கள் என்பது மிக மிக வலுவான ஆயுதம். அதை மறந்துடாதீங்க. கல் எறிகிறார்கள், நம்மை காயப்படுத்துகிறது, அது ஒரு வகையான ஆயுதம். சொல்லை எறிகிறார்கள், அது நம்மை செதுக்குகிறது. ஏனென்றால் அது நமக்கு வலிமையான ஆயுதம் என்பதை விட நம்மை செழுமைப்படுத்துகிற ஆயுதம். உளி கேள்விப்பட்டிருக்கீங்களா? உளி அப்படிங்கிறது சிற்பி கையாளுகிற ஆயுதத்திற்கு பேர் தான் உளி.
அந்த உளி பாறையை மாற்றுகிறது. என்னவாக மாற்றுகிறது? அழகான சிலையாக மாற்றுகிறது. அப்படி நாக்கு என்கிற உளி மனசு அப்படிங்கிற பாறையை அழகான சிலையாக மாற்ற வேண்டும். அப்பதான் அது தீமை இல்லாத சொல். வார்த்தையை விட்டுறாத, ஜாக்கிரதை அப்படிங்கிறது அதுதான். அதை தான் திருவள்ளுவர் திருக்குறள்ல முன்னமே சொல்லியிருக்கார். வாய்மை எனப்படுவது யாதெனில் யாதொன்றும் தீமை இலாத சொலல். மீண்டும் ஒரு முறை கற்பது தமிழ் நிகழ்வில் Kuralin குரலோடு சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.